வணக்கம் நண்பர்களே, AstroViz சேனலில் உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு நாம பார்க்க போகிற பதிவு, வரும் 9ஆம் தேதி முதல் தனுசு ராசி நண்பர்கள் சந்திக்க போகும் 11 அற்புதமான நன்மைகள், 3 சோதனைகள்ங்க. அதை எப்படி சந்திக்க போகிறீங்க, என்ன செஞ்சால் செம சூப்பராக இருக்கலாம், அப்புறம் அந்த 3 சோதனைகள் என்ன, அதுக்கு எப்படி நீங்கள் ப்ரிப்பேர்டாக இருக்கணும் அப்படின்ற சொல்கிறது தான் இந்த வீடியோ. 11 பாசிட்டிவ் பாயிண்ட்ஸ் இங்கே இருக்குது, 3 நெகட்டிவ் பாயிண்ட்ஸும் இங்கே இருக்குங்க. அதை நாம் எப்படி கையாளணும், அதே போல் அதிலும் அந்த 3 நெகட்டிவ் பாயிண்ட் வேறு இருக்கு இல்லையா, பயங்கரம் இல்லையா, அதை நம்ம எப்படி எதிர்கொள்ள போகிறோம் அப்படின்றது தான் இந்த வீடியோவோட சாராம்சம். பல பேர் நினைக்கலாம், இந்த வீடியோ ஸ்டார்டிங்லேயே வந்து உங்களுடைய முழு வாழ்க்கை ஜாதகம் பெற அப்படின்னு தானே ஸ்டார்ட்டே ஆகும். இந்த மனுஷன் நான் புதுசாக இந்த மாதிரி வீடியோ போட்டிருக்காருன்ட்டு லேட்டாக வரேன், லேட்டாக வரேன், லேட்டாக வரேன். அதுக்கான விஷயங்களும் இருக்குங்க. அதுக்கான கண்டிப்பான நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் சொன்னார், அதுக்கான விஷயங்களும் நான் இந்த பதிவில் சொல்கிறேன். ஸோ அதனாலேயே இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கிரகங்களை பொறுத்தே நிலைகள் மாறும், நிலைமைகள் மாறுங்க. அது மாறாதது. அதாவது அந்த மாற்றம் அப்படின்றது மாறவே மாறாதது. கிரகங்கள் தான் மாற்றத்தை கொடுக்கும். அதை புரிஞ்சுக்கிட்டா போதுங்க, பாதி பிரச்சனைகளிலிருந்து நாம் விடுபட்டுடலாம். நல்ல ஒரு பழுத்த ஒரு ஏழரை சனி காலத்தில் 7 கோடி ரூபாயில் ஸ்டார்ட் பண்ண ஒரு பிஸ்னஸ்ஸு இறங்கி போய் நஷ்டமாயிட்டு 100 ரூபாய்க்கு வந்த விஷயமும் இருக்குது. அதே அந்த ஏழரை சனி காலத்தில் 100 ரூபாய் வச்சு 10 கோடிக்கு சொந்தக்காரனாக மாறிய அந்த வளர்ச்சியும் இருக்குது. அந்த மாதிரி ஆட்களும் இருக்காங்க. ஆனால் என்ன, வேறு வேறு ராசி, வேறு வேறு லக்னம், வேறு வேறு தசாபுத்தி. ஒரே ராசியாக இருந்தால் கூட பரவாயில்ல, ஆனால் வேறு வேறு தசாபுத்தி. அவ்வளோதாங்க விஷயம். திறமையெல்லாம் 2 பேருக்கும் ஒன்று தான். இந்த கிரக மாற்றம் நம்மளை எப்படியெல்லாம் ஆக்குப்பை பண்ணும் தெரியுங்களா, நம்மளை எப்படியெல்லாம் அடாப்ட் பண்ணும் தெரியுங்களா, நம்மளை எப்படியெல்லாம் இம்பேக்ட் பண்ணும் தெரியுங்களா, அதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டாலே பல விஷயங்களை நீங்கள் புரிஞ்சிக்கலாம், தெரிஞ்சிக்கலாம். சரி, வரும் 9ஆம் தேதி முதல், அதாவது இப்போது செப்டம்பர் அக்டோபர் 9ஆம் தேதி முதல் என்ன நடக்க போகுது? நான் வந்து கிரகங்களை பற்றி இல்லை கிரக நகர்வுகளை பற்றி நான் பெருசாக இந்த வீடியோவில் பேச போகிறது கிடையாதுங்க. ரொம்ப சிம்பிளாக பேசலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆக்சுவலி ஸோ என்ன நடக்க போகுது? 11 நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. அது என்ன, அதை எப்படி நாம் செயல்படுத்தலாம், எப்படி யூஸ் பண்ணிக்கலாம், யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம் அப்படின்றத முதல்ல நாம் பார்க்கலாம். இப்போ நான் இந்த 11 அப்படின்னு சொல்லிட்டேன். இதை கவுண்டெல்லாம் பண்ண முடியாது, ஏன்னா நான் வந்து ஃப்ளோவாக பேசிட்டு இருக்கேன், அதனால் கவுண்ட் பண்ண முடியாது. நீங்களே கவுண்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி என் தனுசு ராசி நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, நம்ம சேனலில் நீங்கள் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக் போட்டு பார்க்காமலேயே பார்க்குறீங்க. கொஞ்சம் இப்போவே லைக் போட்டுருங்க. அதே போல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பல பேர் பார்க்குறீங்க, தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணலாமே. என்ன பிரச்சனை உங்களுக்கு? இந்த வீடியோவுக்கு அட்லீஸ்ட் ஒரு 10,000 லைக்ஸு, ஒரு 5000 சப்ஸ்கிரைபர் வரும் அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன். லைக் பண்ணிவிட்டு தொடருங்க. சரி, தனுசு ராசிக்கு அடுத்த 9ஆம் தேதி முதல் நடக்கக்கூடிய முதல் நல்ல விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடும்பம், குடும்பத்தில் மகிழ்ச்சி அப்படின்னு பல தனுசு ராசி நண்பர்களோட கவலையும் வேதனையும் இதாக தாங்க இருக்கும். கடந்த காலத்தில் ஏழரை சனி நடக்கும் போதும் சரி, அதுக்கப்புறமும் சரி, அம்மா பொண்டாட்டி பிள்ளைங்களோட நகையெல்லாம் அடகு வச்சு இன்னமும் திருப்ப முடியாமல் முழுகுதோ தேங்குதோ அப்படின்னு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற தனுசு ராசி நண்பர்களுக்கு நிச்சயம் இந்த 9ஆம் தேதிக்கு பிறகு சூப்பரான சரியான விரைவான விடுதலை அப்படின்றது கிடைக்குங்க. நிச்சயமாக உங்களால் செய்ய முடியும். நீங்கள் வீட்டுக்கு அந்த நகைகளை கொண்டு வர முடியும். அடகு வச்ச நகைகள் கூடிய சீக்கிரம் வீடு வந்து சேரும். அன்னைக்கு என்னைக்கோ வாங்கின கடன் இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 5-6 மாதமாக உங்களை நெரிச்சிக்கிட்டே இருந்திருக்கும். அதுக்கும் ஒரு நல்ல முடிவு கிடைக்கும் அப்படின்றத நம்புங்க. நிச்சயம் நம்புங்க. நம்பி உங்களுடைய செயல்பாடுகளை செய்யுங்க. இந்த வீடியோவில் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்றத நான் சொல்கிறேன். சின்ன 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 விஷயங்க தாங்க. நீங்கள் அதை செஞ்சாவே பல பெரிய விஷயங்களை, பல பிரபஞ்சத்தோட தொடர்பை நீங்கள் பெறலாம். நான் சொல்கிறது பெருசாக போயிட்டு இங்கே போயிட்டு தங்கத்தை கூட, அங்கே போயிட்டு வைரத்தை கூட அப்படிலாம் சொல்லலைங்க. சின்ன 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 விஷயங்க. அதை செஞ்சாவே உங்களால் நீங்கள் திருப்தியாக மன நிம்மதியாக வாழக்கூடிய எல்லா விஷயங்களும் இருக்குது. அதை நான் சொல்கிறேன் உங்களுக்கு, அவ்வளோதான், நத்திங் பட். சரிங்களா? ஸோ இதை நீங்கள் கண்டினியூ பண்ணுங்கள்.
அடுத்ததாக தன்னம்பிக்கை. தனுசு ராசிக்கே உரிய ஒரு தாரக மந்திரம் அப்படின்னு கூட சொல்லலாங்க. அது எல்லோருக்குமே தெரியும். அது எப்பவுமே தனுசு ராசி நண்பர்கள்கிட்ட இருக்கும். ஆனால் சமீப காலமாக, வெகு சமீப காலமாக ஒரு 5-6 மாதமாக அது கொஞ்சம் டவுனாக இருக்குது. அதுக்கு கிரகநிலைகளோட காரணங்களும் இருக்குது. ஆனால் அது மாறும், நிச்சயம் மாறும். இந்த இடத்துல பல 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 தனுசு ராசி நண்பர்கள்கிட்ட நான் கேட்டுக்கிற ஒரே ஒரு விஷயம் அப்படி என்னன்னா, உங்களுடைய பாசிட்டிவான மாற்றங்கள், உங்களுடைய வளர்ச்சி. அதாவது ஏழரை சனி காலகட்டத்திலேருந்து நீங்கள் மலேசியாவில் இருக்கலாம், சிங்கப்பூரில் இருக்கலாம், கோயம்புத்தூரில் இருக்கலாம், சென்னையில் இருக்கலாம், ஸ்ரீலங்காவில் இருக்கலாம், லண்டனில் இருக்கலாம், அமெரிக்காவில் இருக்கலாம், எங்கேயோ நீங்கள் ஏழரை சனி காலகட்டத்தில் நீங்கள் அனுபவித்த கஷ்டங்கள் இப்போ உண்மையிலே இருக்கா இல்லை இல்லையா? அதை வந்து கொஞ்சம் வெளிப்படையாக ஓப்பனாக சொல்லுங்கள். தயவு செஞ்சு ப்ளீஸ் கமெண்ட் பாக்ஸில் உங்களோட கமெண்ட் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அன்னைக்கு அதாவது 2019-18 சீசனில் வந்து பார்த்திங்கன்னா கஷ்டம் கஷ்டம் கஷ்டம்னு சொல்லிட்டு தொடர்ந்து கமெண்ட் பண்ணிட்டு இருந்தீங்க. உங்களுக்கெல்லாம் கஷ்டம் தீர்ந்து போச்சு, I'm happy அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் பண்ணி விட்டுட்டீங்க. அதுக்கப்புறம் தொடர்ந்து எந்த கமெண்ட்டும் கிடையாது. வீடியோ பார்க்குறீங்க, போகிறீங்க, அவ்வளோதான். ஒரு லைக் கூட போகிறது கிடையாது. ஆனால் மற்றவங்களுக்கு நீங்கள் தைரியம் சொல்லணும் இல்லையா? நம்மளால் ஜெயிக்க முடியும் அப்படின்ற விஷயத்த உங்களால் அந்த தைரியத்தை கொடுக்க முடியும் இல்லையா? அதை செய்யலாமே நீங்கள். தனுசு ராசி சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு உங்களை விட்டால் மற்ற தனுசு ராசி நண்பர்கள் யார் சொல்லுவாங்க சொல்லுங்கள்? கூட்டு பிரார்த்தனைனா இதுதானே அப்படின்னு தொடங்கணும் இல்லையா? அதோட நோக்கமே இதுதானே. கஷ்டத்தில் இருக்கிற எல்லா தனுசு ராசி நண்பர்களும் நல்லா இருக்கணும், அவங்களுக்காக பிரார்த்திக்கணும், அவங்களுக்காக வாழ்த்துக்கள் சொல்லணும் அப்படின்றது தானே, அதுக்காக தானே ஸ்டார்ட் பண்ணுது. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் நீங்கள் நல்லா இருக்கீங்க அப்படின்றது தெரியும், எனக்கு தெரியும். ஒரு கமெண்ட்டில் வந்துட்டு நீங்கள் வந்து நான் ரொம்ப நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு 4 பேருக்கு போட்டிங்கன்னா எப்படி இருக்கும்? நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். அவங்களுக்கு ஒரு உளவியல் ரீதியாக கொஞ்சம் தைரியம் இருக்கும் இல்லைங்களா? அன்னைக்கு பார்த்தீங்கன்னா 100 பேர் போட்டிருந்தாங்க, ஐயோ என்னால் முடியல, 100க்கு மேலே.
என்னால் முடியல, இதாயிடுச்சு அதாயிடுச்சு அப்படின்ட்டு. ஆனால் இன்றைக்கி ரொம்ப சில பேர் தான் போடுறாங்க. இருந்தாலும் உங்களுடைய சப்போர்ட் தேவைப்படுது இல்லையா? நீங்கள் சப்போர்ட் பண்ணலாம் இல்லையா? உங்ககிட்ட பணமோ காசோ எதுவுமே கேட்கலையே, உங்களோட நம்பிக்கையை தானே கேட்குறோம், உங்களுடைய வெற்றியை தானே கேட்குறோம். வெற்றியை வந்து சொல் மூலமாக, எழுத்து மூலமாக அப்படி தானே கேட்குறோம். கொடுக்கலாமே. நண்பர்களை எல்லாருக்குமே சொல்கிறேன், தனுசு ராசி நண்பர்களுக்கு ஒரு ஆப்டான ஒரு டைம் பார்த்துட்டு அதுக்கான ஒரு டைம் வேணுங்க. டைம் இல்லைன்னா நடக்காது. அந்த டைமில் நம்ம தனுசு ராசி நண்பர்கள் எல்லாருமே ஒரு கூட்டு பிரார்த்தனைக்கு ரெடி ஆகலாம். நான் சொல்லும்போது நான் தனுசு ராசி இல்லைங்க, அது ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். நான் சிவபக்தன், அருணாச்சலேஸ்வருடைய பக்தன். அதனால தான் எனக்கு தனுசு ராசியை ரொம்ப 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 பிடிக்கும். என்னுடைய உயிருக்கும் மேலாக நான் அருணாச்சலேஸ்வரை வணங்குறேன். அதே போல் தனுசு ராசியும் நான் விரும்புகிறேன். ஸோ அதனால் எனக்கு தனுசு ராசி வந்து ரொம்ப ரத்தத்துக்கு நெருக்கமான ராசி அப்படின்னு சொல்லலாம். ஸோ நம்மளுடைய கூட்டு பிரார்த்தனை அந்த முயற்சி வந்துட்டு தொடரட்டும். நான் வந்து அதுக்கான ஒரு வெப்சைட்டை தொடங்குறேன், அல்லது ஒரு வாட்ஸ்அப் நம்பர் தரேன், குரூப் நம்பர் தரேன், நீங்கள் அதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ எதுவுமே ரெடியாக இல்லை ஆக்சுவலாக. இப்போ நான் உங்கள்கிட்ட பேசும்போது தனிச்சையாக பேசிகிட்டு இருக்கேன். என்னை பேச வைக்கிறது அருணாச்சலேஸ்வரர் அப்படின்னு நினச்சி தான் நான் பேசிகிட்டு இருக்கேங்க உங்ககிட்ட. சரி, ஓகே, நெக்ஸ்ட் நம்ம விஷயத்துக்கு வந்துடலாம். அடுத்ததாக என்னென்ன விஷயம் நடக்கும் உங்களுக்கு? அடுத்த செம சுறுசுறுப்பாக நீங்கள் செயல்படுவீங்க. ஆறாம் இடம் வக்கிரம், அசத்தல் ஆரம்பம் அப்படின்னு நீங்கள் செம்மையாக இருப்பீங்க. முன்பை விட பல மடங்கு சுறுசுறுப்பு, ஆரோக்கியம் உங்ககிட்ட தென்படும். ரொம்ப திறமையாக செயல்படுவீங்க. அடுத்து வீடு வாகன யோகம் ரொம்ப அம்சமாக அமையுங்க. அடுத்து தொழில் முன்னேற்றம் அருமையாக இருக்கும். ஆனால் அதே உங்களுக்கு தெரிஞ்சவங்க, சொந்தக்காரங்க, பக்கத்து வீட்டுக்காரங்க, இல்லை யார்கிட்டையும் உங்களோட முன்னேற்றத்தை சொல்லாதீங்க. யாருக்குமே சொல்லாதீங்க. அதாவது இப்போ பாருங்களேன், கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னேன், நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கட்டு. ஆனால் அது யாருன்னே உங்களுக்கு தெரியாது இல்லையா? ஆனால் நான் சொல்ல போகிறது உங்கள் சொந்தக்காரங்க கிட்ட, உங்கள் பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட, அவங்கக்கிட்டலாம் எதுவுமே சொல்லிக்காதீங்க. நடப்பது நடக்கட்டும் சிவனேசா அப்படின்னு போயிட்டே இருங்க. சில கிரகங்கள் இப்போ உங்களுக்கு வீக்காக இருக்குது, அதாவது அந்த விஷயத்தில். ஸோ வீடு வாங்குங்க, இடம் வாங்குங்க, அட லோன் கூட வாங்குங்க பேங்க்கில். அதை உங்களுக்கு தெரிஞ்சவங்க கிட்ட சொல்லவே சொல்லாதீங்க. இன்றைக்கி ரேஞ்சில் தன்னை விட ஒருத்தன் வந்து தனக்கு தெரிஞ்ச ஒருத்தன், அதாவது தன்னை விட ஒருத்தன்றது தனக்கு தெரிஞ்ச ஒருத்தன், தன் கூடவே பழகுன ஒருத்தன் நல்லா இருக்கான் அப்படின்னா பக்கத்தில் இருக்கணும் பிடிக்கவே பிடிக்காதுங்க. ஸோ வாயை மூடுங்கள். வாயை திறந்தால் மட்டும்தான் மீன் வந்து எதில் மாட்டோம், தூண்டில் மாட்டோம். சரிதானே? அடுத்ததாக புத்திர பாக்கியம் அருமையாக இருக்குங்க. உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் தனுசு ராசி நண்பர்களுக்கு குழந்தை பாக்கியம் நிச்சயம் அமையும். அதாவது ரொம்ப காலமாக கல்யாணம் ஆயிடுச்சுங்க, குழந்தையே இல்லைன்னா கூட இந்த டைமில் நல்ல அந்த குழந்தை பாக்கியம் அப்படின்றது இருக்குங்க. அடுத்ததாக பூர்வ புண்ணிய பாக்கியங்கள் கிடைக்கும். எதிர்பாராத தங்க நகைகள், தங்க புதையல்கள், பணம், பொருள் அப்படின்னு கிடைக்குங்க. நீங்கள் ரோட்டில் போயிட்டு இருப்பீங்க, சின்னதாக ஒரு செயின் விழுந்துட்டு இருக்கும், தங்க செயினாக இருக்கும், அது உங்களுக்கு கிடைக்கும். சிலருக்கு லாட்ரி ஜாக்பாட் கூட கிடைக்குங்க. அதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதாவது அது ரெகுலராக வாங்குறவங்களுக்கு அந்த வாய்ப்புகளும் இருக்குது. தனுசு ராசி நண்பர்களுக்கு மட்டும்தான். அதே போல் வேலை தேடுகிற தனுசு ராசி நண்பர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். அடுத்ததாக வெளிநாடுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னா நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அது படிப்புக்காகவோ இல்லை வேலை வாய்ப்புக்காகவோ போகிறீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. அடுத்ததாக பொருளாதார முன்னேற்றம் அப்படின்றது ரொம்ப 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 சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸ்டூடெண்ட்டு, கவர்மெண்ட் ஜாப்க்காக படிக்கக்கூடிய தனுசு ராசி நண்பர்கள் கடுமையாக உழைக்க வேண்டிய சூழலும் இருக்கும். ஆனால் வெற்றி நிச்சயம். அடுத்ததாக தாத்தா பாட்டி சொத்துக்கள் ஏதாவது தகராறுல அப்படி இருந்துச்சுன்னா கூட அது உங்களுக்கு வந்து சேரும். தடை தடங்களை தாண்டி உங்களை வந்தடையும். சரி, அடுத்ததாக தனுசு ராசி நண்பர்களுக்கு இருக்கக்கூடிய 3 சவால்கள் என்ன அப்படின்றத பார்க்கலாம். இது வரைக்கும் 11 சொன்னா இல்லைன்னு தெரியல, அதை நீங்கள் செக் பண்ணிட்டு சொல்லுங்கள். இப்போ அந்த 3 சவால்கள் அதை மட்டும் பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலோட விளம்பரம் கொஞ்சம் போட்டுக்கிறேங்க. அது ஏன் இப்போ போடுறேன் அப்படின்றத விளம்பரம் முடிஞ்ச பிறகு சொல்கிறேங்க. ஒரு நண்பர் ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தாரு, அதை பற்றி டீட்டெயிலாக பேசலாம்.
வணக்கம் நண்பர்களே, AstroViz சேனலில் உங்களை வரவேற்கிறேன். உங்களோட முழு வாழ்க்கை ஜாதகம் பெற astro.viztamil@gmail.com என்ற இமெயில் முகவரிக்கு உங்களோட பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், தாய் தந்தை பெயர்களை அனுப்பி வைக்கவும். நீங்கள் அனுப்பும் தகவல்கள் சரியான தகவல்களாக இருக்கட்டும். சுமார் 60 முதல் 70 பக்கங்கள் கொண்ட உங்களோட தனிப்பட்ட முழு வாழ்க்கை ஜாதகம் தமிழ் அல்லது இங்கிலீஷில் உங்களுக்கு PDF வடிவில் அனுப்பி வைக்கப்படும். 2065 2070ஆம் வருஷம் வரைக்கும் உங்களோட தசா புத்தி, படிப்பு, வேலை, திருமணம், வியாபாரம், தொழில், பிள்ளைகள், பரிகாரங்கள், போக வேண்டிய கோவில்கள் என எல்லா விவரங்களும் மிக எளிமையாக புரியும்படி இருக்குங்க. நீங்களே உங்களோட வாழ்க்கை ஜாதகத்தை படித்து தெரிந்து கொள்ளலாம். இதற்கு குறைவான கட்டணம் அப்படின்றது இருக்குது. என்னுடைய மெயில் ஐடி இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரங்க, நண்பர்கள் பயன்படுத்தி கொள்ளலாம்.
வாட்ஸ்அப் மூலமாக உங்களுடைய முழு வாழ்க்கை ஜாதகம் பெற ஸ்க்ரீனில் தெரிகிற என்னுடைய பர்சனல் நம்பர் 9840182592 இந்த நம்பருக்கு உங்களுடைய டீட்டெயில்ஸ் அனுப்புங்க. வாட்ஸ்அப் மூலமாகவே உங்களுடைய முழு வாழ்க்கை ஜாதகத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். ஆக்சுவலாக இந்த விளம்பர பதிவை நான் ஏன் இப்போ போட்டேன், நடுவில் போட்டேன் அப்படின்னா, போன பதிவுக்கு வந்து ஒரு நண்பர் வந்து ஒரு சகோ வந்துட்டு ரொம்ப ஜென்டிலாக அழகான ரீதியில் எனக்கு வந்து ஒரு கமெண்ட் பண்ணியிருந்தார். சார், நீங்கள் ஜாதகத்தை ஒரு வியாபாரமாக பண்ணுறீங்க, வீடியோ ஸ்டார்டிங்லேயே உங்களோட விளம்பரம் வருது அப்படின்னு சொல்லி போட்டிருந்தார். நானும் அந்த கமெண்ட்டை பார்த்தேன். சரி, புதுசாக என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசித்தேன். அதனால தான் இந்த வீடியோவோட நடுவில் இந்த விளம்பரத்தை போடுறேன். ஆனால் சகோ, சாராயத்துக்கும் சிகரெட்டுக்கும் கண்ட கண்ட படத்துக்கும் நடு நடுவில் எவ்வளோ விளம்பரம் வருது. நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தனிப்பட்ட நபரோட ஜாதகத்தை எழுதி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் விளம்பரத்தை கொடுக்குறேன். அதுவும் ஒருத்தர் வந்து ஒரு வேளை சாராயம் குடிக்கிறதுக்கு எவ்வளோ செலவு பண்ணுறாரோ, ஒருத்தர் வந்து ஒரு கேடுகெட்ட ஒரு படத்துக்கு போயிட்டு வரத்துக்கு எவ்வளோ செலவு பண்ணுறாரோ, அதை விட கம்மியான கட்டணத்தெலாம் வந்து கொடுக்குறேன் ஜாதகத்தை. அதாவது முழு வாழ்க்கை ஜாதகத்தை கொடுக்குறேன். ஸோ எடுத்துக்கிறவங்க எடுத்துக்கலாம், அல்லது விட்டுடலாம். ஆனாங்க இப்போ இன்னொரு விஷயம் சொல்கிறேங்க. ஒவ்வொருத்தரும், மறுபடியும் சொல்கிறேன், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தனிநபரும் அவங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை வைத்திருப்பது மிக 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 அவசியம். அப்போ தான் உங்களுக்கு தெரியும் என்ன டைம் நடக்குது, என்ன தசா புத்தி நடக்குது, என்ன புத்தி நடக்குது, இப்போ என்ன செய்யலாம், எது செய்யக்கூடாது அப்படின்றது. அதை தான் நம்மளோட ஆஸ்ட்ரோவிஸ் சேனல் மூலமாக தரக்கூடிய ஜாதகத்தில் ரொம்ப தெளிவாக இருக்கும். நிறைய பேர் எனக்கு கால் பண்ணி பேசுகிறாங்க. ஆல்ரெடி என்கிட்ட ஜாதகம் வாங்கினவங்க நிறைய பேர் எனக்கு கால் பண்ணி பேசி தான் இருக்காங்க. நான் அவங்களுக்கு சொல்லி தான் இருக்கேன். சகோ நண்பர்களே, என்கிட்ட ஆல்ரெடி நீங்கள் ஜாதகம் வாங்கியிருக்கீங்க இல்லையா? எத்தனை பேர் வாங்கியிருக்கீங்க? உங்களுக்கு திருப்தியாக இருக்கா இல்லையான்ற மட்டும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்களேன். நான் உங்களுக்கு அனுப்பிச்சேனா இல்லையா அப்படின்னு மட்டும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்களேன். இதுவும் ரொம்ப உதவியாக இருக்கும். மற்றவங்களும் இதை வாங்கணும்.
இது வெறும் பண விஷயம் கிடையாதுங்க. ஒரு தனிப்பட்ட மனிதனோட கம்ப்ளீட் ஹிஸ்டரி அவங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் இல்லையா, அதுக்கான ஒரு வாய்ப்பு. சரி, ஓகே, சம்மந்தப்பட்டவங்க ஜாதகம் வாங்கினவங்க கமெண்ட் பண்ணுவாங்க, பார்க்கலாம். விஷயத்துக்கு வரலாம். இந்த காலகட்டத்தில் எதை செய்யக்கூடாது, என்ன உங்களுக்கு சவாலாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த காலகட்டத்தில் எதையும் யாரையும் மேனேஜ் பண்ணணும், இல்லை கண்ட்ரோல் பண்ணணும், ஆதிக்கம் செலுத்தணும் அப்படின்னு நினைக்காதீங்க. நம்பர் 1. அடுத்த 3 மாதம் இது ஒர்க் அவுட்டே ஆகாது. மேனேஜ் பண்ணணும்னு நினைச்சாலே பிரச்சனை தான். அதை போக்கில் விட்டுடுங்க, எல்லாமே சரியாக நடக்கும். முயற்சி ஸ்தானமான 3ஆம் இடத்துல சனி வக்கரம். ஸோ முயற்சி முயற்சி முயற்சி, இதை கைவிடாத செஞ்சீங்க அப்படின்னா வெற்றி தான். ஸோ முயற்சியை நீங்கள் வந்து கைவிடாமல் செய்ய வேண்டிய அவசியம் உங்ககிட்ட இருக்குது. அதே போல் பல யோசனைகளை வச்சுருப்பீங்க. இப்போ இருக்கிற கிரகநிலையை பொறுத்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒன்றுக்கும் மேற்பட்ட விஷயங்களை உங்கள் மண்டையில் போட்டு குழம்பி மற்றவங்களையும் குழப்பி ஒரு குழப்பமான சுச்சுவேஷன்லேயே இருப்பீங்க. ஸோ ஸ்ட்ரைட்டாக ஒரே விஷயத்த பண்ணுங்க, ஒரே நடையாக நடங்க. அதை பண்ணாவே எல்லாமே சரியாக போகுங்க, எல்லாமே நல்லதேவே நடக்குங்க. தாய் வீட்டு சைட்லேருந்து அடுத்த 3 மாதத்துக்கு எந்த எதிர்பார்ப்பும் வச்சுக்காதீங்க. பிப்ரவரிக்கு மேலே எல்லாமே சூப்பராக நடக்கும். பட் இப்போ எந்த எதிர்பார்ப்பும் வச்சுக்காதீங்க, அங்கே போய் எதுவும் கேட்டு தொல்லை பண்ணாதீங்க. இந்த வீடியோ ஸ்டார்ட் பண்ணும்போதே நான் வந்து கொஞ்சம் ஜாலியாக தான் ஸ்டார்ட் பண்ணேன். ஏன்னா பெரிய பிரச்சனைகள் தனுசு ராசிக்கு இப்போ இல்லை, அடுத்த 3 மாதத்துக்கு இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதனாலேயே இந்த வீடியோ நான் ஸ்டார்ட் பண்ணும்போதே கொஞ்சம் ஜாலி மூடில் தான் ஸ்டார்ட் பண்ணேன். ஆனால் கொஞ்சம் நிறைய தான் பேசிட்டேன்னு நினைக்கிறேன். வீடியோ கொஞ்சம் லென்த்தாக போயிடுச்சு. இருந்தாலும் நீங்கள் என்னை ஆதரிப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ், அண்டு இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். உங்கள் மனசில் இருக்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக எந்த கமெண்ட்டுக்கு எது பதில் சொல்லணுமோ அதை சொல்லிட்டு தான் இன்ன வரைக்கும் இருக்கேன். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். Thank you.